சமீப காலமாக, அதாவது ஓரிரு ஆண்டுகளாக வள்ளலாரை பற்றி சமூக ஊடகங்களில், இணையத்தில் அதிகமாக பேசப்படுகின்றன, பேசும் பொருளாக ஆகியுள்ளன. என்ன காரணம் என்றால், இந்த மண்ணுலகில் இருக்கின்ற உயிர்கள் அனைத்தும் தன்னுடைய பூரண நிலையாகிய மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வை அடையக்கூடிய காலங்கள் நெருங்கிவிட்டது. அது உண்மை. அதனால்தான் வள்ளலாருடைய வார்த்தைகள் தற்பொழுது பேசப்படும் பொருளாக மாறியுள்ளன. பல ஆயிரம் ஆண்டுகளாக பொய் சமய மதங்களை பின்பற்றி பின்பற்றி இந்த ஆன்மாக்கள் மாண்டு கொண்டு இருந்தன. இனிமேல் இந்த உயிர்கள் மாளக்கூடாது என்பதற்காக இயற்கையில் உண்மை கடவுளாக விளங்கி கொண்டு இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சுத்த சன்மார்க்கத்தை ஏற்படுத்த சொல்லி, அந்த சுத்த சன்மார்க்கம் ஒன்றே எல்லா உலகத்திலும் வழங்க வேண்டும் என்பதை ஏற்பாடு செய்தார். அதை அப்படியே கட்டமைத்தவர் வள்ளல் பெருமானார். எதற்காக கட்டமைத்தார் என்றால்,